தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மனு வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் மள்ளர் பாலா, மாவட்ட தலைவர் வேந்தர் பாலா ஆகியோரது தலைமையில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இவர்கள் வழங்கிய அந்த கோரிக்கை மனுவில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா குன்னூர் அருகே உள்ள செங்குளம், கருங்குளம் உள்ளிட்ட கண்மாய் பகுதிகளில் அதிகளவு ஆக்கிரமிப்பு உள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பரப்பளவு உள்ள நிலங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு ஆக்கிரமிப்பினை அகற்றி விவசாயிகளுக்கு உதவிட வேண்டும் என்றும் மனு வழங்கப்பட்டது. போல பெரியகுளம் அருகே உள்ள பெருமாள் கோவில்பட்டி கிராமத்தில் சுமார் 300-க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் சாலை வசதி, சாக்கடை வசதி, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் உள்ளது. மாதத்தில் சில நாட்கள் மட்டுமே உப்பு தண்ணீர் வருகிறது. இதனால் இப்பகுதியில் வாழும் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு அடிப்படை வசதிகளை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் செய்து தர வேண்டும் என கூறி மனுவினை வழங்கினர். மேலும் தேனி மாவட்டத்தில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு உரிய நபர்களுக்கு வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தேனி மாவட்ட இளைஞரணி தலைவர் ராஜபாண்டி, மாவட்ட மாணவர் அணி தலைவர் ராமு, இளைஞரணி பாண்டி, தேனி மாவட்ட செய்தி தொடர்பாளர் ரஞ்சித், ஆண்டிப்பட்டி ஒன்றிய தலைவர் தங்கப்பாண்டி, வழக்கறிஞர் சாமுவேல் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.